வணக்கம் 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 நண்பர்களே. நான் Boopathi Sundar Goat Farm. இப்போது பெட்டை குட்டிங்க மூணு குட்டிங்க சேல்ஸ் ஆக போகுதுங்க. பியூர் ஒஸ்மானாபாதி பெட்டை குட்டிங்க. ஷைனிங் பாருங்கள் நண்பர்களே. ஸோ திருவண்ணாமலை போலூருக்கு போகுதுங்க இந்த பெட்டை குட்டிங்க. ஸோ கஸ்டமர் வந்தாங்க, செலக்ட் பண்ணாங்க. செலக்ட் பண்ணி மூணு குட்டியை செலக்ட் பண்ணியிருக்காங்க. பியூர் ஒஸ்மானாபாதி பெட்டை குட்டிங்க நண்பர்களே. இந்த மாதிரி தரமான குட்டிகளை நம்ம கொடுக்கலாம் நண்பர்களே. பியூர் ஒஸ்மானாபாதி பிளாக் குட்டிங்க, நல்லா பெருவடத்த ஆடுங்க. ஸோ யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ நம்மக்கிட்ட கான்டாக்ட் பண்ணுங்கள். வந்தாங்க, செலக்ட் பண்ணாங்க, ஆடை செலக்ட் பண்ணிவிட்டு ஸோ முழுமையாக என்னென்ன தேவைகளோ எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ண அவங்களுக்கு. ஸோ அவங்களுக்கு பிடிச்சி போச்சு ஆடு. ஸோ லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அந்த லோட் பண்ணுற வீடியோவை தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன் நண்பர்களே. ஸோ இந்த அந்த குட்டியோட ஷைனிங் பாருங்கள். காதில் மட்டும் கொஞ்சம் ஒயிட் ஸ்பாட் இருக்கும். ஒஸ்மானாபாதிக்கான அடையாளம் அதுதான். காதை மேலே புள்ளி புள்ளியாக ஒஸ்மானாபாதியோட அடையாளமே அதுதான். ஸோ ஃபுல் பிளாக்கும் கிடைக்குது நம்மக்கிட்ட. ஃபுல் பிளாக் தான் மேக்ஸிமம் கிடைக்கும். இவங்க வந்து ஓகே இது நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. சரிங்க எடுத்துங்கன்னு சொல்லிட்டு லோட் பண்ணிவிட்டு ஸோ கஸ்டமர் ரொம்ப ஹாப்பி. வீட்டுக்கு போயிட்டு நல்லா இருக்குண்ணா குட்டி, தரமாக இருக்குங்க அப்படின்ட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டார். மறுபடியும் ஒரு ஆர்டர் கொடுக்க போகிறாரு அந்த கஸ்டமரு. ஸோ இந்த மாதிரி தான் ஒவ்வொரு கஸ்டமரும் நம்மக்கிட்ட வந்து ஆர்டர் பண்ணிவிட்டு அவங்களோட ஃபீட்பேக்கை கொடுத்து கொடுத்துட்டு போகிறாங்க. ஸோ லோட் பண்ணியாச்சு. லோட் பண்ணிவிட்டு அவங்க மறுபடியும் அவர்கிட்ட அவர் ஒரு பத்தை பத்து கடா குட்டி கேட்டிருக்காரு, ஃபீமேலும் கேட்டிருக்காரு. ஸோ ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. ஸோ நெக்ஸ்ட் வீக்கில் அவருக்கு கொடுக்கலான்ட்டு பிளான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ யாருக்கெல்லாம் தேவையோ ஒஸ்மானாபாதி வளர்ப்புக்கு, ஒன்லி வளர்ப்புக்கு மட்டும் தாங்க நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இப்போது கறிக்கெல்லாம் பண்ணுறதில்ல, வளர்ப்புக்கு. அதனால தான் நம்ம வந்து கொண்டு வந்து வேக்சின் போட்டு தரமான ஒரு குட்டியை கொடுக்குறோம் நண்பர்களே. இந்த விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு விரும்புகிறேன் நண்பர்களே. Thank you.